மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி நீதிமொழிகள் மூணாம் அதிகாரம் ஆறாவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். உன் வழிகளை எல்லாம் அவரை நினைத்துக்கொள். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, நம்முடைய எண்ணங்கள், இருதயங்கள் எல்லா விதத்திலும் இறைவனை நாம் நினைவு கூர்ந்து நடக்கும் பொழுது நம்முடைய பாதைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செவ்வைப்படுத்துவார். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, நீர் கொடுத்த வார்த்தைகளுக்கு நன்றி அப்பா. இந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பெற ஆசீர்வதிங்க. இந்நாளிலே செய்து கொண்டிருக்கிற வியாபாரங்கள், வேலைகள், எடுக்கப்படுகிற எல்லா முயற்சிகளிலும் இந்த மக்களுக்கு ஜெயத்தை கட்டளையிடுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆன்லைன் சுவிசேஷம் தொலைக்காட்சி.
God bless you.